ம். ஆ சரி, நான் பேசுறது சரியா கேட்குதுன்னு நினைக்கிறேன்.
சரியா இருக்குங்க. சரியா இருக்கு.
ஆ எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. சரி, இப்போ சுருக்கமாக இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முப்பது நாற்பது நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன புரிதல் இது வரைக்கும்? நம்ம வந்து பல கோடி ஆண்டு இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ நாம பிறந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது அறுபது அறுபத்தஞ்சு முப்பது நா- இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஆனால் இதோட தொடர்ச்சி பல கோடி ஆண்டு. இதோட தொடர்ச்சி வந்து பல கோடி ஆண்டு.
சரிங்க.
இப்போ காலையில் ஒரு காணொளி பார்த்தேன், லண்டன் சம்பந்தமான காணொலியில் பார்த்துட்டு தான் இருக்கேன் எல்லாமே.
சரி.
அங்கெல்லாம் அந்த தமிழ் மக்கள் அங்கே போய் பேட்டி எடுக்கிறாங்க இல்லையா? அவன் என்ன சொல்றான்னா, எல்லாருக்கும் அலர்ஜி இருக்காமா, எல்லாத்துக்கும் அலர்ஜி, எதை சாப்பிட்டாலும் அலர்ஜிங்கிறான்.
சரிங்க. அலர்ஜிங்க. சரிங்க.
அப்புறம் ஒரு குழந்தைகளுக்கு எதை இப்போ நாம வந்து எதை சாப்பிட்ற டக்குன்னு ஒரு குழந்தை அழுதுன்னா டக்குன்னு ஒரு பொருளை கொடுப்போம் இல்லையா? ஒரு பொருளை கொடுப்போம். அல்லது அந்த குழந்தை அவங்க பெற்றோர்கள் பக்கத்தில் இருக்கிறப்ப ஏன் குழந்தை அழுதுங்களே எந்த சாப்பிடுங்க கொடுப்போம். அந்த மாதிரி கொடுத்தா கூட ஏத்துக்காதாமா.
சரிங்க.
அப்படின்னு எந்த அளவுக்கு ரத்தம் கெட்டு போய் இருக்குதுன்னு பாருங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ நம்ம போட நம்ம கூட தான் அங்கே போயிருக்கு இல்லையா? அவங்க தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு அந்த ஊர்ல கிடைக்கிற ஆப்பிள் பார்த்து அங்கே ஆப்பிள் வந்து ஒரு ஒரு டாலர். நான் பார்த்தேன் எல்லாத்தையும் ரெண்டு நாளாக தான் பார்த்துட்டு இருக்கிறேன் என்னென்ன விற்கிது எல்லாம். அவங்க வீ வீடு இதெல்லாம் போட்டோம் பாருங்க, வீடு இருக்கிற இடம்லாம் போட்டாச்சு. அவ எங்க தங்கி இருக்காங்கிறதெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்க.
சரிங்க.
இந்த டெம்பிள் சாம்பர் இடத்துல தங்கி இருக்காங்க, அங்க எல்லா விளம்பரம் போட்டிருக்காங்க.
ம்.
அவங்க இடத்தையே பிடிச்சாச்சு. எங்க தங்கி இருக்காங்கிற ஒரு மாடி வீடு போட்டிருக்கேன் பாருங்க. அந்த மாடி வீட்டுல டெம்பிள் சாம்பர், அந்த மேல் வீட்டுல தான் அவங்க குடியிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆ, நான் பார்த்துட்டே இருக்கேன், எனக்கு என்ன வேலை, எங்க தங்குறாங்க. அப்ப நம்ம அட்ரஸ் இருக்கு இல்லையா, அட்ரஸ் தானே, முகவரி இருக்கு, பார்க்குறோம். அதெல்லாம் ஒரு பக்கம். இந்த நோயற்ற வாழ்வுக்கு யாரும் பதில் சொல்றது இல்லை. யாரை கேட்டாலும் நோய் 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 நோய். அதாவது அவங்க திங்கிறத பூரா கொழுப்பு தான், பூரா கொழுப்பு, கொழுப்புமே மாவு கொழுப்பு தான்.
சரி.
இந்த மாவு கொழுப்புங்கிறது பல ஆயிரம் ஆண்டுகளை தின்னு தின்னுட்டு வர்ற பழக்கம் தான். பல ஆயிரம் ஆண்டுகளாக தின்னுட்டு வர பழக்கம் தான்.
சரி.
இந்த உணவு பழக்கத்துல இவன் எதை சொல்றான், யாரு வெள்ளைக்காரன் எதை சொல்றானே தவிர இது எல்லாத்துட்டையும் இருக்கிற பழக்கம் தான். இது உணவு பழக்கம். இந்த பழக்கம்தான் மனிதனை இந்த ஆழ் மனதில் இருந் இருக்கிற உணவு பழக்கம், அதாவது பசிங்கிற உணவு பழக்கம்.
சரி.
அதுக்காக இவன் என்ன பண்றான்னா எளிமையா இருக்கிற திடப்பொருளை போட்டு போட்டு மந்தமாக்கிட்டே வர்றான்.
சரிங்க.
எளிமையா கிடைக்கிற உணவுப் பொருளை போட்டுக்கிட்டு மந்தமாக்கிறது அன்லிமிட்டெடு. அதாவது நான் காலையில என்ன பார்த்தேன், கொஞ்சோண்டு சர்க்கரை சாப்பிட்டு பார்க்குறேன், ஸோ பேருக்கு இப்படின்னு அவல் போட்டு பார்க்குறேன், அதுலேயே அடங்குது. நிறைய தின்னாலும் அடங்குது. ஆனால் நிறைய தின்னோம்னா அது மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனை பண்ணுது. ரைட், கொஞ்சமா தின்னோம்னா ஒன்றும் பண்றதில்ல, அப்படியே கரெக்டாக. ஏன்னா அது வந்து உடம்பு வெளியேற்றவும் அது விஷத்தை சரி செய்யவும் அதுக்கான கெப்பாசிட்டி அதுக்கு இருக்குது. ஓ, ஒரு கிராம் போட்டால் இந்த உடம்பு தாங்குது, நூறு கிராம் போட்டால் தாங்குறது இல்லை.
ம்.
ஆமாங்க.
இதுதான் நம்ம அந்த குறைந்த உணவு அப்படிங்கிறது. குறைந்த உணவு, மிகுந்த உணவு. நம்ம சுத்தப்படுத்துற உணவு போட்டோம்னா அந்த உடம்பு ஒண்ணுமே பண்றது இல்லை.
ஆமாங்க.
ஆனால் அந்த சுத்தப்படுத்துற உணவினால் ஒண்ணும் பண்றது இல்லைங்கிறது அந்த தைரியம் துணிச்சலும் வரணும்.
சரிங்க.
வருது இல்லை. இப்ப இப்பதான் ஒரு பொறியாளராக இருந்தா என்ன, ஆஹ் கட்டுமான ச- கட்டுமானமனா இருந்தா என்ன, சாதாரண கூலித்தொழிலாளியா இருந்தா என்ன, எல்லாம் உயிர் தான். எல்லாம் இந்த ஆறு அறிவு ஏழு அறிவுக்குள்ள வந்தாகணும்.
ஆமாங்க.
தொழில் வேறையா இருக்கலாம், அது படிப்பு வேற, பணம் சம்பாதிக்கிறது வேற. ஆனா உயிர் ஒண்ணுதான், சந்தேகம் ஒண்ணுதான், ஒன்றாம் அறிவு ரெண்டாம் அறிவு இதெல்லாம் ஒண்ணுதான். இதில் ஏற்படும் சந்தேகத்துல இந்த உடம்பை பற்றி ஆராய்ச்சி பண்றவங்க கேட்கணும்.
ஆமாங்க.
என்ன இது இந்த மருத்துவங்கிற படிச்சுக்கிட்டு மருத்துவம்னு படிச்சுக்கிட்டு அவன் படுற பாடு இருக்கே, ப- படாத பாடு கொடுமை.
சரிங்க.
மருத்துவத்தை படிச்சுக்க வேண்டியது தன் உடம்பையே சரி பண்ண முடியாம அவன் தவிக்கிறான் பாருங்க. அவன் என்ன போய் சொல்ல போறீங்க நீங்க? அலோபதி மருத்துவம் அலோபதி மருத்துவமா இருக்கட்டும், அல்லது இயற்கை மருத்துவமா இருக்கட்டும், அல்லது இயற்கை உணவு உண்ற மருத்துவமா இருக்கட்டும், ஆயுர்வேதம், அக்குபஞ்சர், யூனானி எத்தனை இருக்கு, ம் தைலங்கள் எத்தனையோ. இவங்கெல்லாம் நோய் வந்துட்டா அவங்க சி- சிந்திச்சு பார்க்க மாட்டாங்களான்னு கேள்வி. ஆனால் சிந்திச்சு பார்க்க விடாது. ஏன்னா உண- உணவு பழக்கமே இயற்கைக்கு எதிரானது, அதாவது உடம்புக்கு எதிரானது.
சரி. ஆமாங்க ஐயா.
உணவு பழக்கம் என்பது உணவு பழக்கம் என்பது இந்த உடம்புக்கு எதிரானது. நீ என்னமோ படிச்சுட்டு போ, அதெல்லாம் வேற. நீ படிக்கிறதெல்லாம் இந்த உடம்புக்கு ஒத்து வராது.
சரி.
நீ என்ன வேணாலும் படிச்சுக்கலாம், என்ன சொத்து வச்சுக்கலாம், சுகம் வச்சுக்கலாம், பணக்காரனாகலாம், அஹ் உலகத்துக்கே நீ தான் ராஜ்ய தலைவனா இருக்கலாம். ஒண்ணு நூறு அணுகுண்டு வச்சிருக்கலாம், நூறு ஆராப்பன் வச்சிருக்கலாம், நூறு எஸ்டேட் வச்சிருக்கலாம், அரசியல்வாதி மாதிரி பத்தாயிரம் கூட பணம் வச்சிருக்கலாம். அதெல்லாம் ஒரு பக்கம் ஓரமா வைங்க. உடம்புக்கு என்ன தேவை?
ஆமாங்க.
உடம்புக்கு
என்ன தேவைங்க?
அது எங்கிருந்து எடுத்துக்குது? அந்த கேள்விக்கு தான் பதில். அது எங்கிருந்து எடுத்துக்குது? இப்ப குறைந்த உணவில் மனிதன் வாழ்கிறான்னு நாசா விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க. வெறுமனே ஆராய்ச்சி பண்றதில்ல, அவங்க பல்வேறு பிரிவில் வச்சு ஆராய்ச்சி பண்றாங்க.
சரிங்க. சரிங்க.
இருபது மருத்துவர்கள் நூத்தி எண்பத்தி ஒண்ணாம் பக்கம் நம்ம இப்ப பேசியிருக்கோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி முடிக்கலாம், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல வேண்டாம். ஆ அந்த நூத்தி எண்பத்தி ஒண்ணாம் பக்கத்துல இது எப்பவோ வந்ததுங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்தது. அதுல இருக்கிற குறிப்பு தூக்கி போட்டாச்சு.
சரிங்க.
அதுல யார் யார் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, குறிப்பாக இந்திய மருத்துவர்கள் ஒரு எட்டு பேர், இந்திய மருத்துவர்கள் ஒரு எட்டு பேர் இருக்கிறாங்க அந்த குழுவில். அவ நாட்டை சேர்ந்த மருத்துவர்கள் பல்வேறு பிரிவை சார்ந்தவங்க, குறிப்பாக இதய நோய் மருத்துவர், குறிப்பாக மூளை, மூளையின் தண்டுவடம், அவன் தான் நியூராலஜி. நியூராலஜிங்கன்னா நரம்பு, அவன் தான் ஸ்பெஷலிஸ்ட். டாப்ல அவன் தான் வரான். என்ன எல்லாம் அது கீழே மூளை கீழே தான் எல்லா உறுப்புமே, மூளை தான் க மூளை தான் டாப்பு. இது இந்த மூளை நோய் ஆராய்ச்சி பண்றோம்னு சொல்றேன், இது நம்பித்தான் ஆக வேண்டும்ங்கிறேன். ஏன்னா நம்பித்தான் ஆக வேண்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அவன் கண்ணாறு பார்க்குறான். நான் அந்த டயட்லாம் பார்க்குறேன், என்ன சாப்பிட்றான்னு பார்க்குறான். லிக்விடு லிக்விட் டயட்டில் ஒன்றும் இல்லை, ஜூஸ் டயட்டில் ஒன்றும் இல்லை, ஃப்ரூட்ஸ் டயட்டில் ஒன்றும் இல்லை, அப்புறம் வெஜிடபிள் டயட்டில் ஒன்றும் கிடையாது, க்ரீன்ஸ் இந்த மாதிரி க- தலைகள் சூப் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டான். அவன் நோக்கமே திடப்பொருள் தான். இன்னைக்கே விண்வெளிக்கு திடப்பொருளை தான் அனுப்புகிறான் விண்வெளிக்கு போகிறவங்களுக்கு. ஆனால் அவங்க படாத பாடு படுறாங்க. சில உணவுகளை அவன் தடை செய்யறான் இங்கேயே. என்ன அங்கே போய் ஈரப்பதமெல்லாம் பண்ண முடியாதுன்னு இங்கேயே உலர வச்சு இங்கேயே உலர வச்சிடுறான். உலர வச்சு வேணும்னா தண்ணி கலக்கி சாப்பிடு, இப்படித்தானே தவிர அதுல முடிவெடுக்க முடியாத படாத பாடுபடுறான். யாரு வெளி அந்த அஹ், விண்வெளிக்கு போற அந்த வீரர்களுக்கு என்ன உணவு கொடுக்கறதுன்னு இங்கிருந்து படாத பாடு படுறான். நூற்றுக்கணக்கான உணவு முறைகள் எல்லாமே கெடுக்குது உடம்ப.
ஆமாங்க, ஆமாங்க.
இது இதை அவன் மாட்டிக்கிறான். இவன் பயிற்சியில இருக்கிறானா, சரி பயிற்சியில கொடுக்குற உணவு தானே தின்னாகணும்.
ஆமாங்க.
அவன் வீட்டு உணவுலாம் திங்க முடியாது. வீட்டு உணவு வேற, அங்க பதப்படுத்தப்பட்ட உணவு தான். எல்- அது வேற. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பணம். இப்ப நான் போறேன்னா என்னை ஆராய்ச்சி பண்ண வேண்டியது, என்னென்ன திங்கிறேன்னு சொல்றது, எனக்கு தகுந்த மாதிரி உடல் எடை போட வேண்டியது, அதுக்கு தகுந்த மாதிரி. அப்படின்னா ஒரு ப ஏழு பேர் போறாங்கன்னா ஏழு பேர்த்துக்கான உணவு பழக்கம். இது எப்ப முடிவு பண்றது என்னது? இப்ப நாம அப்படி ஒரு நாம ஒரு சமையல் பண்றோம்னா ரைட், நாலு பேர் இருக்குமா, நாலு பேர்த்துக்குன்னு பொதுவான உணவு தின்னு, அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஏ- ஏ, அத மாட்டிக்கிறானுங்க.
அதுதாங்க.
இப்படித்தான் அவங்க வந்து உடம்பை கெடுத்துக்கிறாங்க. இதுக்கு வேற ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் உடற்பயிற்சி வேறயாமா. உடற்பயிற்சியிலே நேரம் சரியா போச்சு. உடற்பயிற்சியிலே நாம பத்து நிமிஷம் ஆஹ், பத்து நிமிஷம் இப்படி உட்காருங்க, பத்து நிமிஷம் உட்காருங்க, மூச்சை வெளியே விடுங்க, உள்ளே இழுங்க, வெளியே நிறுத்துங்க அப்படின்னு சொல்றேன் பாருங்க. பதினாறு வினாடி உள்ளே ஏற்றுக்கவும், முப்பத்தி ரெண்டு வினாடி வெளியே விடவும், முப்பத்தி ஆறு அறுபத்தி நாலு வினாடி சுவாசம் செய்யாமல் வெளியே நிறுத்தவும் அப்படின்னு சொன்னா மீறி மீறி பண்ண எவ்வளவு நேரம் செய்ய முடியும்? ஒரு அஞ்சு நிமிஷம் செய்ய முடியும். அதுக்குள்ள இந்த உடம்பு வந்து ஆ ஆ ஓடு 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 உம், இப்படி ஓடத்தான் செய்யுமே தவிர அடங்க செய்யாது. இப்ப இதையே நம்ம என்ன பண்ணணும்? அப்பப்ப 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 ஒரு அரை மணி நேரம் அரை மணி உட்கார்ந்து உட்காந்து அதையும் சரி பண்ணணும். ஏன்னா இந்த மனம் இந்த குறிக்கோளே கிடையாதுங்க. நாய்க்கு எந்த குறிக்கோளும் கிடையாது.
ஆமாங்க, ஆமாங்க.
ஒரு நாய்கிட்ட ஒரு பொருளை தே அந்த தேங்காய் போட்டீங்கன்னா அது உருட்டிட்டே கிடக்கு. டபா பந்தை போட்டு அது பாட்டுக்கு உருட்டி வேலை. எந்த குறிக்கோளும் அது கிடையாது. எந்த குறிக்கோளும்.
கிடையாதுங்க.
அதுதான் விஞ்ஞான மெஞ்ஞானம் சொல்றாங்க. நாய் பெற்ற தேங்காய், நாய் பெற்ற தேங்காய் கிட்ட போனா கடிக்கும், ஆஹ் யாருக்கும் தராது.
ஆமாங்க.
கரெக்ட். இதே தான் நம்ம வாழ்க்கை. அப்ப எங்கிருந்து வருது? அப்ப விலங்கினுடைய தொடர்ச்சி. அப்ப விஞ்ஞானிகள் வந்து சாதாரண விஞ்ஞானிகள் விலங்கையும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து மனிதனோட பொருத்தி பார்க்கறான், மனிதனையும் ஆராய்ச்சி பண்ணி பொருத்தி போட்டு பார்க்கறான். கடைசியில நாசா விஞ்ஞானிகள் பண்ணனதான் நம்ம நமக்கு திருப்தியா இருக்கு. அதுதான் பெரிய விஷயம். நாசா விஞ்ஞானிகள் பண்ணதுதான் அந்த இருபது டாக்டர் வச்சு ஒரு தனி மனிதன் ஆராய்ச்சி பண்றாங்க.
அப்படி கோரிக்கை வைக்கத்தான் நான் போயிருந்தேன். எங்க சென்னை போயிருந்தேன். ம்.
சரி.
அப்புறம் சென்னை போயிருந்தேன்னா அந்த விருப்பப்பட்டு வர்றானே. அதனாலதான் இந்த புத்தகத்தை நான் காட்டி காட்டி பேசுறேன். எவனாவது ஒன்று காதுல கண்ணுல பட்டு பண்ணணுங்க இருக்குது. அதனால விஞ்ஞானிகளை போய் சந்திச்சு சந்திச்சு பேசுனது. எவனாவது ஒருத்தர் இதை ஆராய்ச்சி பண்ணி எப்படி நாசா விஞ்ஞானிகள் அதை பண்ண மாதிரி இந்த புத்தகம் வந்து அவனுக்கு கொடுத்ததுக்கு காரணமே அவனுக்கு சீப்படுவான் பாருங்க. இப்ப நான் வந்து ஒரு பத்து விஞ்ஞானிகளுக்காக கொடுத்துருக்கேன். பத்து விஞ்ஞானிகளுக்கு மேல கொடுத்தாச்சு. நான் குறைஞ்சது பத்து விஞ்ஞானிகளுக்கு கொடுத்தாச்சு. கண் முன்னாடியே நான் உங்களையா பார்த்துருப்பீங்க, வீடியோ கொடுத்தேன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. நான் எத்தனை பேர்த்துக்கு கொடுத்து நீங்களா பார்த்துருப்பீங்க.
ம்.
அவங்க எல்லாம் விண்வெளி துறையில இருக்கிறவங்க தான். என்னைக்காவது சூடு சொரணை வந்துச்சுன்னா இந்த புத்தகத்தை ஒரு பெரட்டு பெரட்டான்னு கண்டுபிடிச்சிருவாங்க.
அவ்வளோதானங்க.
அதுக்கு தான் எவ்வளவு கஷ்டப்படுறோம். அது கொஞ்சம் நாள் ஆகுது, கொஞ்சம் இன்னும் நாள் ஆகுது, இன்னும் எத்தனை நாள்.
சரிங்க.
ஏன்னா இந்த சொரணை அப்ப சொரணை வர இந்த புத்தகத்தை எடுத்து ப- நோய் வரும் பொழுது இந்த புத்தகத்தை எடுத்து படிக்கணுங்கிற எண்ணமும் வரணும். அதுதான் இப்ப நீங்களே பத்து வருஷம் ஆச்சுங்கிறீங்க, ஏதோ பிரச்சனை தீரவே இல்லைங்கிறீங்க.
ம். ஆமாங்க.
இப்பதானே அந்த அமைதி வருது. இப்ப இந்த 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 பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த காசு கொடுத்துட்டு செலவு பண்ணியிருந்தீங்கன்னா எங்கேயே நீங்க இன்ன ஒரு மாஸ்டர் ஆகி இதுல நீங்க உட்கார்ந்து ஒரு வரவு இதை வந்து மக்கள் சொல்லி கொடுத்து நியாயமான ஒரு வரவு ஈட்டிட்டு இருந்திருப்பீங்க. நாம் உயிரோட வரைக்கும் ஏதோ ஒரு பொருள் நமக்கு தேவைப்படுகிறது,
தேவைப்படுதுங்க. ஆமாங்க.
ஏதோ ஒரு ஒரு தேவைப்படும். யாருக்கோ கொடுக்க போயினா யாருக்கோ கொடுக்குறதா இப்போ நல்ல விஷயத்துக்கு இந்த மாதிரி பயிற்சி பண்றவங்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா? அதுக்காகவாது பொருள் இட்டலாம் இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
ம். அது சுந்தர் நல்லா புரிகிறாரு, சுந்தர் நல்லா புரிகிறாரு.
சரி.
அது அவங்க அவரு பசங்களா இருக்காங்க. அப்புறம் அவரு அரசு அரசு அஹ், வேலையில் இருந்தவர் தான். அப்புறம் அவங்க துணைவியாரும் அரசு வேலையில் இருக்கிறாங்க. அது ஒரு- இருந்தாலும் அந்த எண்ணம் அது வளர்க்கெடுப்பு கலந்து பேசினேன் கேட்டேன். கூட்டாட்டி இன்னைக்கு நன்கொடை கொடுத்துருக்காரு. நான் நன்றி சொன்னேன். இன்னைக்கு கூட அவர்கிட்ட பேசினேன். எப்படியாவது நாம வந்து ஒரு மூணு நாள் நான் வந்து ஒரு நீர் மருத்துவத்தை மூணு நாள் உணவு பழக்கத்தை விடுறதுல ஒரு விஷயமே கிடையாது. அவங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மூணு நாள் உணவு பழக்கத்தை விடும் விடு உணவு பழக்கத்தை விடுவோம், உணவு பழக்கத்தை விட முடியும், உணவு பழக்கத்தை விட்டுறனால ஒண்ணும் பண்ணாது அப்படிங்கிறது தான் நாம வந்து இந்த ஆராய்ச்சியாளருக்கு சொல்ல வேண்டிய கடமை. அது எப்ப செய்யணும்னு தெரியாது, நான் சொல்லி முடிச்சுக்கலாம். மீண்டும் நாம பரிணாம சித்தாந்தம். ஆஹ் நீங்க என்ன உள்வாங்கியிருக்கீங்க? நான் அதுக்கு திருப்பி கேட்க நானே பேசிட்டேன், இன்னும் ஒரு நிமிஷத்துல பேசி முடியுங்க. ஆஹ் என்ன உள்வாங்கியிருக்கீங்கப்பா? நாங்க பத்து வருஷமா நான் தேடினேன். இப்ப நாற்பது வருஷத்துல இந்த நாற்பது நாள்ல நாற்பத்தஞ்சு நாள்ல உடம்பு என்னென்ன மாற்றம் நடந்திருக்கிறது, நீங்க என்ன நினைச்சீங்க, அதெல்லாம் ஒரு பத்து விழுக்காடு முன்னேறி இருக்கான்னு கேக்குறேன். நூறு விழுக்காடு பரவாயில்ல, பத்து விழுக்காடாவது முன்னேறி இருக்கா?
சரி. அ ஐயா, அ சாப்பாடுங்க ஒ எ எதுவுமே சாப்பிடலைன்னா உடம்பு நல்லா இருக்குதுங்க ஐயா. சாப்பிட்டு பார்த்தோம்னா, இப்ப பாருங்க மக்காச்சோளம் மாட்டுக்கு போட்டிருந்தது பக்கத்து தோட்டத்துல இருக்குங்க. இந்த ஒரு வாரமா அதே வேல தாங்க இன்னும் இருக்குங்க.
ம்.
சாப்பிட்டா அது நல்லா சுவையாவும் இருக்குதுங்க. ஆனா அத சாப்பிட்டாலே தொந்தரவு குடுக்குதுங்க பாத்துக்கங்களேன். ஏத்துக்க மாட்டேங்குதுங்க.
ஆ அதுதான்.
அ இந்த அ ஏத்து அது உணவு தானுங்க.
ஆமா சோ
அ.
ஆமா ஆமா ஆமா. அது அது என்னன்னா ஹார்ட் மெட்டீரியல்.
நல்லா பால் கருதுங்க. பால் கருதுங்க.
ஆமா.
சாப்பிட சுவையா இருக்குதுங்க. நாலு கருது, அஞ்சு கருது தினம் அந்த வேல தான் நடந்து சாப்பிட்டு இருக்கணுங்க.
ஆ ஆ.
அதனால அதுவே வேண்டாங்குதுங்க. சாப்பிட்டா கும்முங்குதுங்க. சாப்பிடாத அன்னைக்கு நல்லா இருக்குதுங்க.
ம்.
அ சிறிதளவு இருந்தா போதுங்க ஐயா. ஒரு ஒரு மூணு வேளைக்கு மூங்கஞ்சி பதினஞ்சு பேரிச்சம்பழத்திலேயே இருந்துட்டு போலாங்க. நாலு ஸ்பூன் சர்க்கரை இருந்து ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தாலும் வாழ்ந்துட்டு போயிரலாங்க.
ம்.
அ ஆனா உணர்ந்தாச்சுங்க. அ இது மன ஆசைக்கு சாப்பிடுறதானுங்க.
ம்.
விடோன்னா விட்டு வந்துரலாங்க. முழுமையா விடோன்னாலும் விட்டுர்லாங்க. அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் இப்படி ஏதாவது கிடைக்கிறத இயற்கையா சாப்பிட்டு இருக்கிறேனுங்க. ஆனாலும் அ புரிஞ்சுக்கிச்சுங்க.
தொந்தரவுகள் எந்த அளவுக்கு மாறி இருக்கு? தொந்தரவுகள் நீங்க நினைச்ச தொந்தரவு எந்த அளவுக்கு மாறி? ம். இந்த தலை சுத்து, மூக்கடைப்பு, அந்த என்னென்னமோ சொன்னீங்கல்ல, பிப்பு, அரிப்பு என்னென்னமோ சொன்னீங்களே, அதெல்லாம் என்ன இருக்கு?
தொந்தரவு
ம்.
இல்ல அரிப்பு இல்லைங்கய்யா. அந்த கால் வலி தானுங்க. கால் வலிங்க, கொஞ்சம் மூச்சு சுவாச பிரச்சனைங்க. நல்லா மூச்சு இழுத்து விட முடியாதுங்க. இப்ப அதெல்லாம் சரியா இருக்குங்க.
ம். ம்.
அ பரவாயில்லைங்க.
அப்ப இந்த சு- அப்ப அப்ப சு- அப்ப சுவாச பயிற்சி நீங்க காலையில வாய்ப்பு கிடைக்கிறப்ப சுவாச பயிற்சி ஒரு பத்து நிமிஷம் பண்ணி பழகுங்க.
எவ்வளவோ முன்னேற்றம் இருக்குதுங்க.
சுவாசத்தை நிறுத்தி பழகுற பழகு. கால் வலியெல்லாம் போயிடும். அதெல்லாம் கால் வலியெல்லாம் போயிடும். உங்களுக்கு தான் ஆறு ஏழு கிலோ குறைஞ்சிருக்கு. எத்தனை கிலோ குறைஞ்சிருக்கு?
ஆமாங்க. அஞ்சு கிலோ கொறஞ்சிருக்குதுங்க.
ம் ம் ஆ அஞ்சு கிலோ குறைஞ்சிருக்கு. ஒரு ஒரு அளவுக்கு தான் குறைஞ்சிருக்குது.
ஆமா.
அதாவது இழுத்து பிடிக்கல இன்னுமே.
ஆமா.
சரி சரி.
இன்னும் இன்னும் புடிக்கலைங்க. அப்புறம் ஏதோ ஒண்ணு இப்படி சாப்பிட்டுக்கிறதாச்சுங்களே.
அதில் ஏறிக்கும். அதில் ஒரு கிலோ.
அ அஞ்சு நாள்
ம்.
இப்போ அந்த கருது எடுத்து எடுத்து சாப்பிட்டு இருக்கிறோம் பாத்துக்கங்களேன்.
ஓஹோ! அங்கே.
மக்காச்சோள கருதுங்க.
ஓ ஓ, மாட்டுக்கு போடணும். ஆ, உங்களுக்கு உங்கள் காட்டில் விளைஞ்சதா பக்கத்து காட்டுலையா?
பக்கத்து தோட்டத்துலீங்க.
ம் ம்.
அது தினசரி வேக வச்சு, வேக வச்சு அதை சாப்பிட்டு இருக்கிறோம் பாத்துக்கங்களேன். சுவையாவும் இருந்ததுங்க.
ஆ ஆ.
நல்லா இருந்து கரெக்ட்டா இப்ப அத சாப்பிட ஆரம்பிச்சுட்டோங்க.
இல்லை, அது என்ன பண்ணணும்னா ஆவியில அப்படி உடிச்சு ஆவியில வேக வச்சு சும்மா சாப்பிட்டா போதும். அந்த அது சுத்தமாயிரும். அது கொஞ்சமா சாப்பிட்டு சுத்தப்படுத்தணும்.
ஆமாங்க.
அது ஆ ஒரு கருது எடுத்து ஆவியில ஆவியில வச்சு வச்சிடலாம்.
ஒரு கருது போதுங்க. அ.
அல்லது என்னை சுட்டு சாப்பிட்டு கொஞ்சோண்டு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டோம்னா அது வெளியே அது வெளியே போற வரைக்கும் அடுத்த கருத்து போகக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு கருது சாப்பிட்றீங்கன்னா நல்லா மென்று சாப்பிட்டு வேக வேக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி, சரி.
அது நல்லா சுத்தமாயிரும்.
அதானுங்க.
ம்.
குக்கர்ல வச்சிர வேண்டியதுங்க ஐயா. அது எல்லாருமே சாப்பிடுறது தானுங்க.
அது தெரியும்.
நாலு கருது அஞ்சு சாப்பிடுறதுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம், சுத்த அது ஃபைபர் இருக்கு, நல்லா வெளிக்கு நல்லா போயிடும். நல்லா நார் நல்லா இருக்கிறனால நான் சாப் நான் நிறைய தணவு சாப்பிட்டு பட்டிருக்கேன் அதெல்லாம். ஏன்னா அது மலிவு, நல்லா இருக்கும். ஒரு வெளியே வெளியே ஒரு கருது பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க ஐயா வெளியே கடையில.
ஆமாங்க. ஆமாங்க.
ஒரு நிமிஷம். ஆ ஆ சரி. வணக்கம். ஆ ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, கூப்பிடுறேன். ஒரு நிமிஷம். இந்த வகுப்படுத்திட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு கூப்பிடுறேங்க. ஆ.
என்னுடைய பழைய மாணவர் ஆஹ் இயேசு இயேசுராஜன்னு பேரு பேரு இயேசுராஜன்னு பேரு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு ஒரு இடத்துல ஒருத்தர் ப ஒருத்தர்ட்ட பணம் கொடுத்து எனக்கு வந்து சிக்கிடுது.
சரிங்க.
அவ கையில காசே இல்லை. அப்போ வந்து எனக்கு பதினையாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்தாரு, நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு. நம்பவே முடியல என்னால. ஒரு ஆசிரியர், ஆஹ் அரசு அரசு ஊழியர், அப்புறம் இயற்கை மருத்துவத்தை நம்பிக்கையுடையவர். நான் முதல் முதல்ல கோபிச்செட்டிப்பாளையத்துல இந்த பயிற்சி பத்தி நான் வகுப்பு அப்ப அப்பெல்லாம் இலவச வகுப்பு தான், யாருக்கும் தெரியாது இல்லையா, கோபிலே இலவச வகுப்பு.
சரி.
இப்போ தாய் தமிழ் பள்ளியில் நாங்கள் நடத்திக்கிட்டு இருந்தோம் அந்த இடத்துல. அது வாடகை யாரோ கு- அஹ் கொடுத்தாங்க, பிறர் உதவியில. அப்போ நடத்தும்போது வருவார். நம்ம அவரு வந்து இப்படிதான் இயற்கை உணவு நம்பிக்கை இருக்கிறவர். அப்போ வந்து சொல்லுவார். அப்போ தான் வெங்கடேசன் அறிமுகப்படுத்தாச்சு, நேரில் கூட்டு போய் காமிச்சு இந்த படம்லாம் என்கிட்ட இருக்கு.
சரி.
அவர் இப்போ ஃபோன் பண்ணுவார். அப்போ க- எப்பவும் வாரத்துக்கு ஒருக்கா. அப்போ வயது இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு. இப்போ கடுமையான உணவு கட்டுப்பாடு வந்துட்டார். இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு கூப்பிட்டு விசாரிச்சுக்குவார், இன்னைக்கு என்ன பண்ணேன்னு கேட்பாரு.
சரிங்க.
நான் என்ன சொல்றது, இப்பதான் வாயில ஒரு இனிப்பு போட்டேன் அப்படிம்பேன்.
சரிங்க.
ஆஹ் அ- அப்பதான் சொல்லுவேன், இது உடம்பு இப்படித்தான் இயங்குது அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அவர் கூப்பிடுவார். நல்ல மனிதர், ஆஹ் உபகாரி, ஆஹ் எதையும் மறைக்காம பேசுவாரு. கையில பொருள் உதவி. அப்புறம் அந்த காலத்துலயே பதினையாயிரம் நன்கொடை கொடுத்தாரு எனக்கு. அப்ப ஒரு துன்பத்துல இருந்தேன் நான்.
பெரிய மனசுங்க.
ஆஹ் பதினாயிரம் ப- ஆமா.
ஆமா. நல்ல மனசுங்க.
ஆஹ் அந்த சம்பளத்தை கொண்டாந்து இப்பதான் சம்பளம் வாங்கிட்டு வந்து எதுவுமே சொன்னாரு, இந்தாங்க வச்சுக்கோங்க, திருப்பி கொடுக்காதே சொன்னாரு. திருப்பி எல்லாம் இல்லைங்க, நீங்க உங்களை அன்பளிப்பா வச்சுக்கன்ட்டாரு. இல்லைங்க திருப்பி அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டாரு. அந்த அவர் ஒரு கூப்பிடுறாரு, கூப்பிடுவார், பேசுவார். எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி எங்கேயோ சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
ஆமாங்க, ஆமாங்க.
ம் ஆஹ் என் வீட்டுல இருந்து எட்டு கிலோமீட்டர் தான். ஆஹ் நீ போற வழியில சொ- கொளப்பலூர் தான்.
சரி.
ஆஹ் போற வழியில கொளப்பலூர். அவர் கூப்பிடுறாரு.
சரி, சரிங்க.
சரி, அப்ப நான் திருப்பி திருப்பி எதுக்கு பேசுறேன்னா, இந்த இப்ப நான் இதுக்காக ஒரு வீடியோ போட வேண்டியிருக்கு. இந்த வெளிநாட்டு வாழ் மக்கள் நம்ம நிறைய இருக்காங்க. நான் பார்த்தேன் லண்டன்ல தமிழர்கள் தமிழர்கள் வாழும் பகுதி நிறைய இருக்கு.
சரிங்க.
அவர்களுக்கும் இந்த நோயிலிருந்து விடுதலை அடையணும். அவங்க இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப என் பொண்ணு அந்த வகுப்பு ஆரம்பிச்சாங்கன்னா ஒண்ணும் இல்லை, இந்த நீர் மருத்துவத்தை பின்பற்றி இருந்தால் ஆஹ், லண்டன் வாழ் மக்கள் தமிழர்கள் ஏதோ ஒன்று எப்படி இந்த தொற்றிலிருந்து அலர்ஜி, எதை கேட்டாலும் அலர்ஜிங்கிறான், அலர்ஜியிலிருந்து விடுதலை விடுதலை பெறுவது எப்படி அப்படிங்கிறது.
சரி.
இப்ப நம்ம அலர்ஜியை பத்தி பேசலாம். இப்ப அலர்ஜியிலிருந்து விடுதலை, அப்ப சுத்த ரத்தத்தில் எந்த கிருமிகளும் உள்ளே உயிர் வாழ முடியாது. அதே நேரத்தில் நல்ல கிருமிகள் மட்டும்தான் இருக்க முடியும்.
சரிங்க.
ஏன்னா எந்த கிருமியும் எதிர்க்கின்ற வல்லமை ரத்தம் பெற்று விடுகிறது. திருப்பி உங்களுக்கு உங்க திருப்பி உங்களுக்கு கை கால் வலி வந்துட்டாவே ரத்தம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம்.
சரி.
திருப்பி உங்களுக்கு சுவா- திருப்பி உங்களுக்கு மூ சுவாசத்துல பிரச்சனை வந்தா ரத்தம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம்.
சரி.
அப்ப அந்த உணவு பாதை அடைச்சிச்சுங்கிறான் இவன், இதய பாதை அடைக்குதுங்கிறான் விஞ்ஞானி.
சரி.
இதய பாதை அடைப்பை நீக்கலாம் அப்படிங்கிறான். உணவு பாதை அடைப்பை நீக்கிட்டா, உணவு பாதையில் இருக்கிற அடைப்பை நீக்கிட்டாவே இ- இதயத்தில் இருக்கிற அடைப்பு நீங்கிறோம். சுவாசத்தில் போகக்கூடிய குழாய்கள், அப்ப மூணு குழாய் தான் அடிப்படை. சுவாச குழாய், ரத்த குழாய், உணவு குழாய். இதை தவிர வேற எந்த குழாயும் கிடையாது.
இல்லைங்க, இல்லைங்க.
இதுல மூணுல பிரச்சனை வந்ததுனாவே எல்லா இடத்துலயும் பிரச்சனை வந்துடும்.
சரி.
தொடர்ந்து நாம வந்து அந்த உணவு பழக்கத்தை இருக்கிறனால, தொடர்ந்து உணவு பாதை கெட்டுட்டு இருக்கிறனால ரத்த பாதையும் கெட்டு போகுது, உணவு பாதையும் கெட்டு போகுது. அப்ப பன்னெண்டு அடுக்கும் போகுது.
போயிருது.
இது சாதாரணமான ஒரு நிகழ்வு. இத கண்டுபிடித்து கொடுத்த அந்த மருத்துவர்களுடைய ஆராய்ச்சியும் படிக்கிறது இல்லை. யாருங்க? மருத்துவர்களும் படிக்கிறது இல்லை. அதே மாதிரி மேலை நாட்டில் இருக்கிற அந்த விஞ்ஞானிகளும் படிக்கிறது இல்லை. வேலை நாட்டில் மேலை நாட்டில் இருக்கிற அந்த மருத்துவத்துறை சார்ந்தவர்களும் பார்க்கறது இல்லை. அவன் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு நோபல் பரிசு வாங்கிட்டே போயிட்டு இருக்கிறான். இப்படித்தான் போகுதே தவிர, அது என்ன சொல்றாங்களே, எல்லாம் இருக்குது பயன்படுத்துறது இல்லை, எல்லாம் இருக்கிறது பயன்படுத்துறது இல்லை. இந்த சொல்றாங்கல்ல, குங்குமம் குங்குமம் சமந்த கழுதை, புத்தகம் செமந்த கழுதை. புத்தகம் அந்த புத்தகம் செமந்துகிட்டு இருக்குது, அதுல இருக்கிற அறிவு அதுக்கு தெரியாது. அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவன் கண்டுபிடிச்சு சொல்றான்.
தெரியாது.
இந்த மாதிரி உணவு பாதை சுத்தமானால் இதய அடைப்பே போங்கிறான்.
ஆமா.
அப்படி எந்த நோயும் போயிருங்கிறானே. அப்படி இந்த மாற்று சிகிச்சை அரிசிக்கு தேவையில்லை, இதய அடைப்பு தேவையில்லை, ஸ்டெண்ட் வைக்க தேவையில்லை. என்ன ஸ்டெண்ட் வை அதுக்கு அஞ்சு லட்சம், இதே இதே அரிசி பண்ணா பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம், ஸ்டெண்ட் வைக்கிறதுக்கு அஞ்சு லட்சம், ஒண்ணுமில்லை ஸ்டெண்ட் வைக்கிறதுக்கு அஞ்சு லட்சம். அது எத்தனை தடவை ஸ்டெண்ட் வைப்பீங்க? அங்க கொழுப்பு தற்காலிகமா விரிச்சு விடுறது. அந்த இடத்துல இவர் என்ன சொல்றாரு, மொத்தமாவே எல்லாம் விரிச்சு விடுங்கிறாரு. அவ அந்த இடத்துல மட்டும் விரிச்சு விடுறது, அதுக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் அதே அஞ்சு கிராப் இப்படி எல்லாம். ஆக இப்படித்தான். ஆக நோயற்ற வாழ்வு வாழணும்னா உள்ளபடி பரிணாமத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பரிணாமத்தை புரிஞ்சிட்டோம்னா நான் மீண்டும் அடுத்த நிலைக்கு போகலாம். மீண்டும் நம்ம பன்னெண்டு ரெண்டு மணிக்கு பேசலாம். சரிங்களா? நன்றி.